ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, வருகிற 10ஆம் தேதி நம்ம வந்து ஹைதராபாத் பயணம் வந்து மேற்கொள்கிறது வந்து உறுதி பண்ணிட்டோங்க. ஏன்னா நம்ம 3ஆம் தேதி போகிற இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம போக முடியாத அளவுக்கு பையனுக்கு வந்து இங்கே சின்ன மையம் ரிட்டன் வந்துருச்சு. அதனால் நம்ம வந்து போக முடியல. ஆனால் நம்ம டீம் மெம்பர்ஸும் பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்துலேருந்து போகிறவங்களும் அவங்களும் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து அவங்களுக்கும் அமைஞ்சிருந்துச்சு. ஆனால் மற்ற ஒரு 3 நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக கைட் பண்ணி அங்கே போய் மெடிசின்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம போய் அங்கே தங்குற பிளானில் போகிறோங்க. அதனால் என்னச்சும் நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தோழர் தோழிகள் வந்து நம்ம வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்தில் நீங்கள் பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா உடனடியாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் இந்த மருத்துவ குழு பயணத்தில் நீங்கள் பதிவு செஞ்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கான டீட்டெயில் நம்ம வந்து சென்ட் பண்ணிடுவோங்க வாட்ஸ்அப்பில். என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு வரணும், எவ்வளோ காஸ்ட் ஆகும், அண்ட் அதே போல் அங்கே என்னென்ன உணவு முறைகள்லாம் நம்ம கொடுப்பாங்க, அதை நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியுமா, எல்லாமே A to Z நம்ம உங்களுக்கு சொல்லிடுவோங்க. அப்போ அதை கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக அங்கே வந்து தங்கி நம்முடைய மனநிலையை முதல்ல நம்ம மாற்றிக்க முடியும். ஏன்னா இங்கே டென்ஷனு இதெல்லாமே நம்ம குறைக்கிறதுக்காக தான் நானே ஹைதராபாத் வந்து போகிறேன். அது இல்லாமல் கிளைமேட் சூப்பர். அங்கே இங்கே தமிழ்நாட்டில் உள்ள அடிக்கிற வெயிலுக்கு அங்கே அப்படியே ஆப்போசிட்டு சூப்பரான ஒரு பிளேஸு. நமக்கு தப்ப வெப்பம் கை கொடுக்கக்கூடிய டைம் இதுதான். அங்கே தான் நம்ம இப்போ இருக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் டைம் வந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்களாகட்டும், சம்மரில் கட்டாயம் என்னுடைய உடல்நிலைக்காக 1 மந்த்து போய் அங்கே நான் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ஓகேங்களா? அதுமாதிரி ஃபுட் கண்ட்ரோல் நம்மளால் இருக்கவே முடியாது வீட்டில் அப்படின்னு இருந்துக்கிட்டு அந்த ஃபுட்டுனால் நீங்கள் நல்லாவே பரவுதுன்னு உங்களால் வந்து வெரிஃபை பண்ணக்கூடிய நண்பர்கள் அங்கே வாங்க. எல்லாத்துக்கும் ஒரேமாரி உணவு தான். எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக அந்த ஃபுட் கண்ட்ரோலுக்கு நம்மளை வந்து மாற்றிக்க முடியும். ஓகேங்களா? சூப்பர் ஃபுட் நமக்காக ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவாய்ட் ஃபுட்டு சார்ந்த விடயங்கள் அங்கே நம்ம பார்க்கக்கூட முடியாது. இங்கே அப்படி கிடையாது. நம்ம வந்து கடைகளை தாண்டி வராங்க. வீட்டில் அந்த சிக்கன் பொரிச்சு வச்சுருந்தாங்கன்னா அதை வந்து சாப்பிட்ரு ஒரு நாள் 2 நாள் சாப்பிடாம இருப்பீங்க, அதுமாதிரி சாப்பிட்ருவீங்க. வீட்டில் வந்தாலும் சில உணவு முறைகள் மற்றும் விழாக்களுக்கு நம்ம போகும்போது உணவு முறைகள் இதெல்லாம் வந்து நம்மளால் கடைப்பிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அங்கே போயிட்டு பழகிட்டு வந்து அந்தாண்டு 1 மாதம் 2 மாதம் தான் நம்மளால் வந்து கரெக்டாக கைட் பண்ண முடியுது. ஏன்னா அந்த சிந்தனையிலேருந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் விடுபட முடியாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வர விருப்பப்பட்டால் மறக்காமல் நமது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு கரெக்டாக நம்ம கைட் பண்ணிடுவோங்க. அதே போல் நான் சேலம் மாவட்டம், நமக்கான ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து இப்படி வரும். ஓகேங்களா? அதனால் கேரளா, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், இப்படி வாழப்பாடி, சாரி என்னமோ டக்குன்னு எனக்கு அந்தாண்ட சைடெலாம் தெலுங்கானா இதுமாரி போகிறதுனால தெரியல. ஆந்திரா லைனுக்குள்ளார வரும். ஓகேங்களா? இப்படி இந்த லைனில் இப்போ நாங்கள் வந்து பயணம் மேற்கொள்வோங்க. கொங்கு எக்ஸ்பிரஸ்ஸு இல்லைன்னா சபரி எக்ஸ்பிரஸில் வர மாரி வரும். இப்போ நம்ம இந்த வீடியோ எதுக்கு போடுறோங்கன்னா, டக்குன்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து இந்த டக்கலில் வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ் வந்து டேய் போனேன் டிஸ்டர்ப் பண்ணாத, டக்கலில் டிக்கெட் புக் பண்ணுவோங்க. அதனால் அதே வந்து நீங்கள் மற்ற மாவட்டத்துலேருந்து வரீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெயின் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செகந்திராபாத் வரலாம். அப்படி சென்னை வர மாதிரி இருந்துச்சுன்னா சென்னை சென்ட்ரல், தாம்பரம், எக்மோர்லேருந்து ட்ரெயின் வந்து கிளம்புது மாலை நேரத்தில். நீங்கள் அதில் ஏறியும் வரலாம். அதையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுவோங்க. இந்த ட்ரெயின் என்ன டிக்கெட் காஸ்ட் வரும். அன்ரிசர்வில் உங்களுக்கு அங்கேருந்து பார்த்தோன்னா சென்ட்ரலில் பொறுத்த வரைக்கும் சீட்டு கிடச்சிரும். இல்லை நீங்கள் புக் பண்ணி வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் டக்கலில் போட்டு சீட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரலாம். அண்டு அதுதான். மற்றபடி இப்போ வர முடியலனா கூட நீங்கள் வருத்தப்பட வேணாம். மறுபடியும் ஏப்ரல் மே வந்து பள்ளிக்கூடத்தில் லீவ் வரும். அப்போ பிள்ளைங்க இருக்கிறீங்கன்னா பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து நீங்கள் அட்மிட் போடுங்க. அண்ட் அதே போல் நம்ம என்ன சொல்ல வந்து மறந்துட்டுங்களே, அங்கே நம்ம வந்து 30 நாள் இருப்பாங்க. நம்ம ஒரு வேளை நமக்கு இங்கே ஃபேமிலி பிரச்சனை பொறுத்து நம்ம அப்படி ரிட்டர்ன் வர மாதிரி சூழ்நிலை கூட ஏற்படலாம். எல்லாத்துக்கும் தயாராக தான் நான் போகிறேன். ஆனால் நம்ம டீம் மெம்பர்ஸ் அங்கே எப்பயுமே இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அட்மிட் ஆனவங்க தான் இப்போ 2 டைம் அட்மிட் ஆக நாங்கள் போகிறோங்க. அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அண்ட் இடையில கூட எப்போனா போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உங்களுக்கான சப்போர்ட் நம்மளுடைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையம் தமிழ்நாட்டு சார்பாக தர நம்ம டீம் மெம்பர்ஸ் நம்மளாம் காத்திருக்காங்க. அதனால் இதெல்லாம் ஒன்றும் பயம் கொள்றதில்ல. ஒரு புதுமை, ஒரு புது தகவலை அறிந்து கொள்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு விடை, நல்ல ஒரு ஒரு பிக்னிக் போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு ஒரு கோயிலுக்கு, ஒரு மூவிஸ்க்கு, ஒரு புது இடத்துக்கு போகிற மாதிரி இது ஒரு ஒரு புது அனுபவம். அதுமாரி நினைக்கணும்ல, ஐயோ வைத்தியம் பார்க்க போகிறோங்க, இதுக்கு இவ்வளோ செலவுமா அவ்வளோ செலவுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. நமக்கு அங்கே போனீங்கன்னா நமக்கான சூப்பர் ஃபுட்டு, நம்மளை முழுக்க முழுக்க டாக்டர்ஸ், சிஸ்டர்ஸ், அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே நமக்காக ஒர்க் பண்ணுறாங்க. நம்மளை அந்தளவுக்கு பார்த்துக்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம டீம் மெம்பர்ஸு நம்ம ஜாலியாக வந்து உரையாடுறதுக்கான ஒரு மீட்டப்பாக நினச்சிக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் கூட வந்து பேசணும் பிடிக்கணும்னா இங்கே 1008 சண்டை சச்சரவு போயிட்டு இருக்குது. கிராமங்கள் பல மூட நம்பிக்கையெல்லாம் உடச்சிட்டு தான் நான் வந்து உங்களை கரெக்டாக நம்ம இங்கேருந்து ஒரு மீட்டப் போட முடியும். இல்லைன்னா வேறு புது இடத்துல நம்ம மீட்டப் போட முடியும். ஆனால் இங்கே அதர் மொழி சார்ந்த நபர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டு டீம்லேருந்து போகிறோங்க, எல்லாமே ஒரு புதுமையாக இருக்குது. அங்கே போய் ஜாலியாக பேசலாம், டைம் கிடைக்கிது. ஒரு மாதம் எந்த கவலையும் கிடையாது. ஃபேமிலி, பிஸ்னஸ் எதுவுமே கிடையாது. ஃபேமிலிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நானும் பிள்ளைங்க ஒய்ஃப்லாம் விட்டுட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம ஒரு சேவைக்கு நம்ம இவ்வளோ தூரம் நம்மளை நம்பி வராங்கன்னா நம்ம அதுக்காக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டோங்க. இந்த டைம் நம்ம கட்டாயம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இயற்கை நமக்கு எப்படி வழிவிடுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க, அப்டேட் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் தேதி கிளம்புறேங்க. 11ஆம் தேதி நம்ம செகந்திராபாத் ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணுற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.